வெயிட்டா இருக்குதுமா? ஏமா தானியாமா?
அந்த கொட்டுவா என் வீட்டுக்கார அடிச்சு விடுவாண்டா கொடுக்கலன்னா சக்காத்தி நாட்டாலே
ஐயோ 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 ஐயோ.
போய் அம்மா கால் தந்து போய் ஒரு தயாளி
நல்ல வேலை இன்னும் கொஞ்சம் நிக்கல, அப்படியே ஒண்ணு
முக்கியமான பொருள்
தூங்கிட்டான் வேகமா. ஐயோ அப்பா, தூங்கி எழுந்த கடார் வழி வந்து எழுப்பின்னு வந்துட்டான் கம்மல்.
இங்க பாரு பாடி நாத்தனாளுக்கு
ஏமா
இதா
ஏமா, இது எங்க அடிக்குதா?
இதுவா தருமபுரி ஜிஹெச்ல பாடி கிடைக்குது.
மெடிக்கல்ல.
போய்க்கு 4 3 கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஏமா இப்படின்னு சொன்னா அன்னைக்கு கூட எங்க வீட்டுக்காரி நாலு கேட்டா வாங்கி போய் கொடுத்துருக்குறாமா.
கொட்டு வாயினே இது நாங்களா தலைக்கட்டு தலைக்கட்டா போடுறதுடா.
ஒன்னே வா.
ஆமா, எங்க கொள்ளு பாட்டி போட்டு, அடுத்து எங்க பாட்டி போட்டு, எங்க அம்மா போட்டு, நான் போட்டு.
இரு இரு, நான் உங்க கொள்ளு பாட்டி போட்டு உங்க அம்மா போட்டு உங்க பாட்டி போட்டது ரைட்டா. நீ இத போட்டா முடியுதுக்கு மேல.
அதுக்குதான் எனக்கு இப்ப சரியாகிறதுன்னு சொல்லிட்டு எங்க நாத்தனாளுக்கு என் ஞாபகார்த்தமா கீட்டுமான்னு சொல்லி அப்படியே பத்திரமா துவைக்காத 25 வருஷமா வச்சிருக்கிறேன்.
ஓ, பீராவுல அப்படியே வச்சிருந்தா.
அப்படியே பாரு,
ஏமா எப்படி கணக்கு பண்ண ஒரு பக்கத்துக்கு எப்படி
நீ அதுல கல்லு வச்சு பாக்குற கொட்டுவாயா போடா வர்றா பாவாடை
அவ சொன்ன போதாம ஞாபகமா வருது. இருமா, இவ்வளவு தாங்குத.
ஒண்ணு பண்ணு. இந்த தண்ணி பழ கடைக்காரன் எடை கேக்குவாங்க. இது ஒரு பக்கம் தண்ணி பழத்தை வச்சு ஒரு பக்கம் கல்லு வச்சுன்னு எடை போட்டு வீங்கிறா.
சரி விடுமா,
கொட்டுவாயின்னு இது பாவாடுறா எப்படி புதுசா இருக்குது பச்சா.
அது என்ன ஏமா பாவாடி
டேய்
நேத்துன்னு போய் காவேரி ஆத்துல துவைச்சுனா காவேரி ஆத்துல இருக்கிற மீனெல்லாம் செத்து போச்சு.
வாடா, 4 பேர் வாடா.
இதேவா? ஏமா பாவாடி
ஏய்
ஏடா டேய்
ஏமா பாவாடியில நம்ம மாட்டு கவுருக்குதா?
அது மாட்டுக்கு ஒரு கவுருல அதுக்கு மாட்டுக்கு ஒரு போட்டுக்கிறோம்.
சரி சரி, ஏன்னா அது எடுத்துன்னு வேகமா ரெடி பண்ணி.
பாத்தியா கண்ணாடி?
அது மேல பாக்குறது ரைட்டு, கீழே என்னத்துக்கு?
நீ வீட்டு பொம்மநாட்டி பாக்குறத பாத்தியா? எல்லாத்தையும் பாக்குவோங்க நாங்க. பாரு கண்ணாடி, சீப்பு, எங்க நாத்தனாளுக்கு சேவிங் செட்டு.
கண்ணாடி இல்லவா? இரு ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன். கண்ணாடி ரைட்டு, இது சீப்பு தலைவாரத்துக்கு ரைட்டு.
ரைட்டு.
இது என்னத்து இது?
அப்ப சாம்பளை போட்டு போட முடியும் போட்டு வாயினே.
என்ன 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 குவார புடுங்கறியா?
இந்த காலம் நாகரிகமான காலம். உண்ட வாயினே. நான் டாக்டர் கிட்ட போய் சொல்லு, புள்ள பேக்கராடிக்கு சொல்லுவாங்க, ஏண்டி தேவடியா ஒரு ரூபாய் சேவிங் செட்டு வந்து பிளேடு கதிலையான்னு கேட்பாங்க.
என்னண்ணா? ஏமா
நானே 25 வருஷமா இதை பயன்படுத்துறேன் பாடுறா, புது பிளேடு,
25 வருஷமா பயன்படுத்தாத அப்படி இருக்குதா?
ஒரே பிளேடு தெரியுமா? 25 வருஷமா நானே பண்ணி நானே பத்திரமா வச்சிருக்கிறேன்.
இந்த மாதிரி எல்லாம் நாத்து நாளுக்கு சீர் கொடுத்து அனுப்பணும்.
நாத்தனா பையா விட்டே போயிட்டாடா பையா, வாடா பையா, கிளம்புறா பாரு.
ஆமா,
இதா இதெல்லாம் தெரியும் எல்லாருக்குமே.
எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, நானே 45 வருஷமா இதான் பயன்படுத்துறேன்.
இது எங்கால இரு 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 எங்கால கேக்குறாம இது என்னன்னு உனக்கு தெரியுமா?
இதெல்லாம் பத்திரமா வை கொட்டில.
சரி வச்சிடறோம்.
எனக்கு வேணா வேணா, என்னை புடக்கு வேணா புடக்கு வேணான்னு என் போனே.
வாடா விஸ்வதி வாடா, விஸ்வத வாடா, வாடா வாடா.
போட்டு காலி பண்ணிடுவாங்க
இல்ல
பொண்ணு மாத்திரம் வயசுல பொறுத்த வாடா, சும்மா கூட்டி வந்தாங்க வெளியே
சும்மா அவன் கூட திரும்ப போறது.
சும்மா கூட்டு போயிருந்தா வாடா
சும்மா கூட பாத்துக்கிறாளா? காலையில் பிஸ்கட் வாங்கி.
வாடா.
ஐயோ நாத்ராலே என்னை விட்டு பாரியா, நாத்ராலே என் தங்கமே, என் தங்கமே, ஐயோ நாத்ரா வீட்டுக்காரரே, ஐயோ என் பவுன ராஜா என்னை விட்டு பாரியா, ஐயோ நாத்ராலே என்னை விட்டு பாரியாடி அம்மா. என் போன் நம்பரை எழுதிக்க ரமேஷ்பா, 123049449.
மாமா மாமா
ஐயோ நாத்ராலே விட்டு பாராளே.
ஏ ஏ இரு கூலி பண்ணுமா? போனதா போன வாரம் கூட நானும் போனதானே, என்னையா நீ கட்டி பிடிக்கல?
நீ லாரி எடுத்து போட எனக்கு என்ன ஆத்திரம் கொள்ள மாதிரி வந்து ஐயோ ஐயோ என்ன உங்க தம்பி தானே?
சும்மா வாடா,
தம்பி, ஐயோ தம்பி, ஐயோ
வாடா, விஸ்வதி இறங்கி வாடா
இந்த
என் தம்பி போறாளே, ஐயோ நாத்தனாரே, ஐயோ என் தங்கமே, உன்னை என்னைக்கு நான் பார்க்க போறேனோ என் பவுனே, ஐயோ சின்ன பிள்ளையில இருந்து வளர்த்துட்டேடா என் கண்ணு, ஐயோ என் தங்கமே,
இந்த போ
வாடா, சும்மா கூட வைக்கிறேன் வாடா.
கொள்வாய்,
ஏமா உன்னைய
என் பவுனே, என் பவுனே, என் தங்கமே, என்னை விட்டு பாரியா.
உடனே நல்லா
என் தங்கமே, ஐயோ கொள்வாய்,
பாரு, அவளுக்கு தண்ணி வரும்போது பத்து போய் வாயிலுக்கு அது வைக்கும்.
அவன் தண்ணி விட்டுற சாமி.
ஏன் மகாராஜா என்ன பாரு, என்னெல்லாம் அடிச்சுன்னா நான் தலைவர்கிட்ட சொல்லி போடுவேன். நான் சாதாரணமான ஆள் நினைச்சுக்காத.
ஆமா, அவன் மோசமான திக்குள் கூதி மாக்காவன்.
என்னடா சொல்லிவிடுவா? ஏதோ சொல்லிவிடுவோம்.
நான் எதை வேணாலும் சொல்லுவான். நான் எதை வேணாலும் சொல்லுவேன்.
ஐயோ இரு.
என்ன சொல்லுவேன்?
இல்ல நல்லது நடக்கும் போதே அதை பணம் போனா அப்படியே ஐயோ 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 வீட்டுல வச்சுக்கிறேன்.
என்ன சவுண்ட் வர
ஐயோ
மூடி தூத்த ஒரு கறி மூடு மூடு.
உக்காந்துக்கலாம்.
பாருங்க பாரு, அப்படி பாருங்க, தொப்புளுக்கு நேரா ஓட்ட விட்டுன்னு வந்துக்கிற பாருங்க. எப்படி பூரா பாக்கிட்டு
ஏய், இல்ல பாப்பா நல்ல முறையா போகும்போது சீர் வச்சு கொடுக்கும் போது என்னமோ பணம் போனா அப்படி அடிச்சுக்கிறேன்.
இல்ல. ஏண்டி உன் நல்லா தான் இருக்கிறாரு, செத்து போயிட்டாரு. அப்படி சொல்லுங்க.
அழக்கூடாதா?
போகும்போது சந்தோஷமா, போகும்போது சந்தோஷமா சிரிப்பு முகத்தோட அனுப்பணும்.
அனுப்பணும் அனுப்பணும்.
என்னமோ என்னமோ பணம் போனா அப்படி ஆள்ற. ஏய்,
ஏமா உங்க தம்பி கோமணம் எல்லாம் தெரிஞ்சுமா இறக்கி விடு மக்களை.
மறக்காத போன் நம்பர் போன் பண்ணு சாமி. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு கூடாது அதை பண்ணுவாங்க. போன் பண்ணு. இல்ல மாமா, அப்படி சொல்லு. ஐயோ தம்பி தம்பி பாசம்.
நீ இன்னொரு அடி அடிச்சு மாதிரி
நான் அடிப்பேன்.
ஏய்
அழக்கூடாதா?
ஏய், சந்தோஷமா அனுப்பணும்.
சந்தோஷமா தானே? இப்ப பாரு எனக்கு சந்தோஷத்தை. கொள்வாயா? அவன் அடிக்கிற சிரிச்சா அடிக்கிறேன். இப்ப சந்தோஷம் சிரிச்சியா வழி அனுப்பணுமா? வானாத்தனா
சொல்லுமா, எதுக்குடா சொல்ற?
அடியே மொண்டாடி சாண்டை.
ஏய் வாடாங்க, எங்க வீட்டுக்காரரு நாத்தனால சிரிச்சு முகமா அனுப்பணுமா? வா, நம்ம சிரிக்கலாம் ரெண்டாலும். ஏய் நீ அந்த ஆட்ட சிரிக்கணும், நானும் நீ மாத்தி மாத்தி.
நீ தொப்பு
மாமா பாரியா?
பூரா பல்லு தேடுது அப்படியே.
ஏய், சிரிப்பு எப்படி?
எனக்கு சிரிப்பு என்னடா?
ஏயா மனா ஏமா பாவம் அவங்க பூரா காலையில வரலையும் உக்காந்துகிட்டு நினைக்கிறேன், இல்ல இப்ப போட்டு நினைக்கிறேன்.
என்னால நேற்று சிரிச்சாலி அடிக்கிறதுக்கு எப்படி நாத்தனால அனுப்புறது?
நீ என்ன ஓமா சிரிக்கிறியா? அவன் ஏன் சிரிக்கிறேன்னு?
டேய்,
ஆனா போயா நீ.
ஐயோ ஏமா உன்னை நாத்தனால இன்னும் ஊர் மேல கூட விட்டுற சாமி.
ஏய்,
என் தூக்கு தாங்காது கம்முனு.
எங்கயா என் தோப்பா காணா?
சந்தோஷமா
ஐயோ
ஏய்
ஏமா மாமா, இன்னொரு டைம் சரி, மூணாவது டைம் சரி. சத்தியமா சொல்றேம்மா, நீ சிரிச்சா இது பல்லு மாதிரி இல்லை, உனக்கு கொள்ளு மாதிரி.
ஏடா
ராஸ்கல்.
ஒண்ணு மாத்திரம் வருஷமாடா.
அதனால நானும் என் தங்கையெல்லாம்
எழுதுடா
ஆமா டேய் கூடு வந்துங்க.
எழுதுடா சும்மா தமாஷ்.
தங்கையிடத்துல சில நேரம் உரையாடி கொண்டிருந்தோம்.
ஊர்ல மிச்சம் ஓடி வச்சுக்கலாம் எலும்புக்கு வரமாட்டுங்க.
ஏதோ மனதுல கஷ்டத்தை வச்சுக்காங்க.
இல்ல மாமா.
அதனால நீங்கள் சென்று வருகிறீர்களா?
தம்பி மிச்சம் ஓடி எலும்பு.
ஆகட்டும் மாமா.
ஆனால் ஐயா,
மாமா
உன்னிடத்திலே ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
என்ன சொல்ல போகிறாய்?
பிறந்த நாளிலிருந்து தாயும் பார்த்தது கிடையாது, தந்தையும் பார்த்தது கிடையாது. தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக நாங்கள் வளர்த்து வந்தோம்.
ஆமா
ஏய் ஏய், பிறந்த நாளிலிருந்து என் தங்கை தாய் தந்தையே பார்த்ததே கிடையாது. தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் வளர்த்து வந்தோம்.
ஆமா சரி.
என் தங்கை இன்று உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன்.
ஆமா
நீதான் தாய்க்கு தாயாகவும் இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து என் தங்கையை நீ பார்த்துக் கொள்வது உன்னுடைய இது. ஆனா ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள் ஐயா, கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ஆகட்டும் மாமா. சொல்லு மாமா.
ஏதாவது என் தங்கை தெரியாமல் ஒரு தவறு செய்து விட்டால் என் தங்கைக்கு தண்டனை கொடுக்காதையா.
ஆமா இல்லை மாமா,
தெரியாமல் என் தங்கை ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டால் அந்த தண்டனையை எனக்கு கொடுங்கள் ஐயா. என் தங்கைக்கு ஏதாவது தவறு செய்தால் தண்டனை கொடுக்காத.
இல்லை மாமா. நானும் தன் தாய் தந்தை இல்லாமல் இருக்கின்றேன். எனக்கு இவள்தான் தன் தாய் தந்தையும் இவள்தான்.